மக்கள், நான் ஆல்ரெடி சொன்னது தான். அந்த சுட சுட செய்தி வந்து பார்த்திங்கன்னா இப்போது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கலவராக மாறி இருக்கிறது. கலவரமாக, அதாவது என்ன நடந்தது என்றால், அதற்கு முன் அரசியல் தொடர்பான செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமது ஸ்டாலின் தொகுதிகளிலே நிறைய கள்ள நோட்டுகள் வந்திருக்கிறதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதாவது 4000க்கும் மேற்பட்ட கள்ள ஓட்டுகள் விழுந்ததாக கருதப்படுகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கள்ள ஓட்டுகளால் முதலமைச்சர் பதவி பறிபோனது. அதிர்ச்சியில் mkstalin, மகிழ்ச்சியில் இருக்கிறார் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போது ஒரு கேள்வி எழும்பியிருக்கிறது, அடுத்த முதல்வர் யார் என்று. அதாவது கள்ள ஓட்டுக்கள் விழுந்தால் அந்த அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் கமிஷன் என்ன முடிவெடுப்பார்கள் என்றால், அங்கிருக்கும் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் ரீஎலெக்ஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் இப்போது வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் 5 வருடம் ஆட்சிக்கு பிறகு தான் தெரிகிறது அங்கு மிகப்பெரிய ஒரு போலி வாக்குகள் கள்ள ஓட்டுக்கள் விழப்பட்டு இருக்கிறது என்று. அதனால் இப்பொழுது என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பாக நமது முதலமைச்சர் பதவியே பறிபோகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் பட் அது பண்ண முடியாது. ஏனென்றால் அவர் இப்பொழுது தமிழகத்தின் முதலமைச்சர். இன்னும் ஒரு சில காலங்கள் தான் இருக்கிறது, அதாவது ஒரு சில மாதங்கள் தான் இருக்கிறது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் அப்பொழுது ஒழுங்காக ஒரு தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா வைப்பார்கள் என்று எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து சொல்கிறது. அதை நம்மளும் பார்க்க தானே போகிறோம். ஏனென்றால் போன எலெக்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கள்ள நோட்டுகள் விழுந்திருக்கின்றாங்க. அதாவது ஒரு தொகுதியில் மட்டும். இன்னும் தமிழகத்தில் கணக்கெடுப்பு ஃபுல்லாக பண்ணால் எவ்வளவு இருக்கும் என்பதை தெரியவில்லை. அதாவது மக்களை, எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்வி உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். அதாவது உங்கள் ஊரில் உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணனோ அப்பாவோ தம்பியோ இல்லை கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப், அதாவது இந்தியன் ஆர்மி இந்த துறையில் வந்து கண்டிப்பாக இருப்பார்கள். அவர்கள் அங்கு இருக்கும்பொழுது அவர்கள் எப்படி ஓட்டு அளிக்கிறார்கள், அவர்களுடைய ஓட்டு எல்லாமே வருகிறது, இருந்தாலும் அவர்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு அளிக்கிறார்கள் என்பது எப்படி தெரியும்? இது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி. தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை மக்களே, இதில் ஒரு இதுவும் நடக்கிறது என்னவென்றால், அதாவது கவர்மெண்ட் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுடைய ஓட்டு எல்லாம் அவர்களே போட்டுக்கிற தகவல்கள் கசிந்து இருக்கிறது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, சற்று முன் அந்த ஒரு தகவலை தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது யாரும் மிகப்பெரிய எடுத்து வேணாம். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.